ஹாய்மா, எங்கள் ஊர் சுசீந்திரத்தில் நேற்று நடந்த தேரோட்டத்தில் எடுத்த வீடியோங்க. செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க. இந்த கூட்டத்துலேயும் ஹரிக்குட்டியும் கூப்பிட்டு வந்தேங்க. ஆனால் கொஞ்சம் வழியில் வந்துட்டு இருக்கும்போதே எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணியும் பார்த்துட்டேன். அவங்க வந்து இந்த கூட்டத்தில் பிள்ளைய கூப்பிட்டு போனால் நசுக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு போயிட்டாங்க. அவனையும் எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணியும் பார்த்த குஷியில் அவர் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் செம்ம கூட்டம் உண்மையிலே. ஹரியை கூட்டிருந்தாலும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பேங்க. அப்புறம் ப பசங்கள்லாம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பசங்க வந்து ப்ளூ ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. எங்கள் ஊர்லேயே பேட்ச் பேட்சாக ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. நவாப்பழ கலர் ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் செட்டு, காக்கமூர் குரூப்பெல்லாம் ஒரு ப்ளூ கலர் செட்டு, அப்படிலாம் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. சங்கு முழங்கி சண்டை மேளம் அடித்து நாதஸ்வரம் அது இதெல்லாம் வச்சு அவ்வளோ கிராண்டாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ பேருக்கும் அன்னதானம். அங்கே எங்கே திரும்பினாலும் அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சர்பத்து, மோர், தண்ணி அது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த தேர் தாங்க பெரிய தேர். மொத்தம் மூணு தேர் வரும். ஃபஸ்ட்டு பிள்ளையார் தேர் போயிடுச்சு, அதை வீடியோ எடுக்க முடியலை. இதுக்கு பின்னாடியே அம்மன் தேர் வந்துச்சுங்க. அது வந்து பொம்பளைங்கெல்லாம் இழுப்பாங்க. இந்த தேர் ஆம்பளைங்க எல்லாருமே இழுத்தாங்க. அந்த நாலு முக்கு திரும்பி வர்றது தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் கட கட கடான்னு வந்துருங்க. அப்புறம் இது சின்ன தேர். எல்லாம் நல்ல திருவிழாலாம் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க.